வணக்கம். இன்னைக்கு திருக்குறளுடைய பொது குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். திருக்குறளுடைய ஆசிரியர் திருவள்ளுவர். இவருடைய பெற்றோர் ஆதி பகவான், மனைவி வாசுகி. ஊர் வந்து மயிலாப்பூர். காலம் வந்து கிமு 31. இந்த நூல்ல குறுகிய செய்யுள் காணப்படுறதுனால இத குறள் அப்படின்னு சொல்றோம். மிக பழமையான நூலாகவும் தமிழ்ல வந்த முதல் நூலாகவும் போற்றப்படுது. இதுல இருக்கக்கூடிய பா வகைக்கு வந்து 4 வகை இருக்கு. கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்பா, ஆசிரியர்பா. இந்த நூல் வந்து குறள் வெண்பாவால ஆனது. அதனால வந்து இத குறள் அப்படின்னும், இந்த நூலுடைய உயர்வு கருதி இத திரு அப்படின்னு அடைமொழியால அழைக்கப்படுது. அதனால இத திருக்குறள் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்குறள் வந்து அடையெடுத்த கருவியாகு பெயர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. ஏன்னா ஒரு சொல் அந்த பொருளை குறிக்காம அந்த சொல்லோடு தொடர்பு இருக்கக்கூடிய வேறு ஒரு பொருளை குறிக்கிறது தான் வந்து அடையெடுத்த கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அது போலதான் திருக்குறள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறளும் வேறு ஒரு பொருளை தொடர்பு படுத்தி வரும். நன்றி.